சமீபத்தில் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா waqf சட்டம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இது சர்ச்சைக்குரிய சட்டமாகவே பார்க்கப்படுது. அதே போலவே அரசியல் விளைவுகளும் இதுக்கு ரொம்பவே அதிகமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த சட்டம் வந்து பிரதமர் மோடியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபி கட்சி வந்து வழிநடத்தக்கூடிய அரசியல் தந்திரங்கள்ல ஒரு பிரதான எடுத்துக்காட்டாவே விளங்குது. இந்த சட்டத்துடைய தாக்கங்கள் என்ன, கடந்த கால அரசியல் நிகழ்வுகள் மற்றும் எதிர்காலத்துல வரப்போகக்கூடிய சவால்கள் அப்படின்ற முழுமையான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை பதிவிட்டுருங்க. முதல்ல waqf சட்டத்துடைய வர்த்தமான பொருள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த சட்டம் வந்து சமூகம் மற்றும் மத அடிப்படையிலான விதிகள் மீறலோ இல்ல பாதுகாப்போ அப்படின்ற விவாதத்தை எடுத்துரைக்குது. சிலர் வந்து இதை சிறுபான்மையினர் கூட்டங்களுக்கான பாதுகாப்பான சட்டமா கருதினாலுமே கூட மற்றவங்களுக்கான கேள்வி எழுப்பக்கூடிய உரிமைகள், பொதுஜன நலன் மற்றும் அரசியல் ஆதிக்கத்துடைய மீதான தாக்கங்களை குறித்து வலியுறுத்திட்டு இருக்கு. இந்த சட்டம் வந்து பிரதமர் மோடியுடைய அரசியல் தந்திரத்துல ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் மேம்பாட்டுகளுடைய கட்சி கூட்டாளிகள், கூட்டணிகள் மற்றும் எதிர்கட்சி திறமையான அணிகள் மோடியுடைய அரசியல் விசுவாசத்திற்கும் அந்த வினைப்பு சூழலுக்கும் துணையாகும். மோடியுடைய உரைகள்ல வந்து அவர் தெளிவா கூறுறது என்னன்னா, நான் இல்லைன்னாலும் யாருமே இல்லை அப்படின்ற வாக்குறுதியையும் தன்னோட நிலைப்பாடு கட்சியுடைய நிரந்தர விளக்கத்தை மறுபடியும் உறுதிப்படுத்துவதையே நாம கவனிக்க முடியுது. அதே சமயத்துல அயோத்தி ராமர் கோயில்ல பிரம்மாண்ட கும்பாபிஷேக விழா போன்ற நிகழ்வுகள் வந்து ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய சிறப்பு எடுத்துக்காட்டுகளா இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டுக்குள்ள இந்தியா வந்து வளர்ந்த நாடா மாறுன்ற இலக்கை முன் வச்சு மோடி தன்னோட சாதனை மற்றும் எதிர்ப்புகளை மறுபடியுமே எழுப்புறாரு. ஆனா இந்த செயல் வந்து பல தடவை எதிர்ப்புகளையும் அரசியல் பிரச்சனைகளையும் தான் உருவாக்கிட்டு இருக்கு. சட்டத்தோட பின்னணியில இருக்கும் மிக முக்கியமான காரணம் என்னன்னா சக்தி, கட்டுப்பாடு மற்றும் எதிர்ப்புகளுக்கு எதிரான தந்திரத்தை நிரூபிக்கிறது. நாடாளுமன்றம் அதோடைய பலத்தை குறைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில இருந்தாலுமே மோடியோட தலைமையிலான சுவடுகள் வந்து உறுதி செய்யறதும் அவருடைய கூட்டாளிகள் மூலமா எதிர்ப்புகளுடைய பிரச்சனைகளை முறியடிக்கிறதும் அவருடைய அரசியல் மயக்கத்தை சுட்டி காட்டுற விஷயமா இருக்கு. அடுத்ததா இந்த சட்டம் மீது நாடாளுமன்றத்துல பொதுமக்கள் மற்றும் எதிர்ப்புகளுக்கு எப்படி எதிர்வினை தராங்க அப்படின்றத பத்தி நம்ம ஒரு பார்வை பார்ப்போம். பல உயர்மட்ட பிரதிநிதிகள் வந்து இதை ஒரு மதசார்பற்ற சமூக அமைப்பிற்கு எதிரான நடவடிக்கைன்னும் ஒரு பெரிய ஒழுங்கமைப்பு வந்து மயக்கத்துக்குள்ளாவதற்கான ஒரு முயற்சியாகவும் கூறுறாங்க.
எதிர்கட்சிகள் வந்து மோடியுடைய அரசியல் மரபுல அனைத்து எதிர்ப்புக்குமே எதிரான ஒரு மைய கருத்தா மாறக்கூடிய இந்த சட்டத்தை அரசியல் வாதத்துக்கு தள்ளி இருக்கிறாங்க. அதே போலவே குறிப்பிட்ட சில மாநிலங்கள்ல இந்த சட்டத்தை எதிர்த்து வாதங்களும் எழும்பிபடி இருக்கு. தேசிய மற்றும் மாநில அரசியல் நிலைப்பாட்டை மேலுமே குழப்பத்திற்கு இது தள்ளி இருக்கு. இங்க குறிப்பிடப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, மோடியுடைய அந்த காலத்துல பாஜக கட்சியில அயோத்தி போன்ற கடுமையான நிகழ்வுகள் வந்து நிகழ இருக்கக்கூடிய மனநிலைகளும் அதை அதோடைய விளைவுகளுமே எதிர்கட்சியுடைய சிந்தனை மற்றும் நடவடிக்கையை முறியடிச்சிருக்கு. இந்த அரசியல் வந்து கடுமையான பரிமாணங்கள்ல தோல்விகளையும் சவால்களையும் எதிர்காலத்துல இந்திய அரசுடைய நிலையை மேலுமே நுணுக்கமான முறையில மாற்றம் செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ நாம எதிர்காலத்தை நோக்கி ஒரு பார்வையை பத்தி இந்த விஷயத்த பார்ப்போம். மோடியுடைய இந்த சட்டம் வந்து அவருடைய பதினோராவது ஆண்டுக்கு அப்புறமா ஒரு மறுமுழக்கம் அல்லது புதிய கட்டமைப்போட ஆரம்பமா கருதப்படுது. இந்திய வரலாற்றுல சட்டங்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் வந்து எப்போதுமே ஒரு கொடிய வழியை வந்து போன்றதே இருந்திருக்கு. அது நாட்டுடைய சமூக அமைப்பு, மக்களுடைய நலன் மற்றும் ஜனநாயகத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கருவியாகவும் விளங்குது. முடிவில் வந்து இந்த வக்ஃபு சட்டம் இந்திய அரசியல் பரிமாணங்கள்ல ஒரு தீர்மானமா மைல்கல்லாகவும் மோடியுடைய ஆட்சியில மைய கருத்தாகவும் எதிர்கட்சியில ஒன்றிணைந்த நடவடிக்கைகளை கிளறுவதற்கான ஒரு போக்கெடுப்பாகவுமே விளங்குது. இதனால மக்கள் எதிர்காலத்துல எந்த அளவுக்கு இந்த சட்டம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு நேரடியாவோ அல்லது அல்லது மறைமுகமாகவோ தாக்கம் ஏற்பட முடியும் அப்படின்றத ஆராய்ஞ்சு தான் பரிசீலனை செய்யணும். இது பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.